தவெகவுடைய அதிமுக இணைதா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரோடைய வியூகத்துல அடிப்படையில ஒரு செய்தி வந்திருக்கு. அது உண்மைத்தன்மை என்ன?
கூட்டணி குறித்து வந்து இப்போது நாம் வந்து ஊகங்களின் அடிப்படையில் அப்படி போகுமே இப்படி போகுமே என்று நாம் சொல்ல முடியுமே தவிர அறுதியிட்டு உறுதியாக நாம் வந்து இப்போது எதுவுமே கூற முடியாது.
விஜய் வித்யாலயா அப்படின்ற ஒரு கல்வியை வந்து தவெக தலைவர் அவர்கள் வந்து பின்பற்றுறாரு, அதாவது நிறுவனரா இருக்கிறாரு. அதுல வந்து ஹிந்தி பாடமா இருக்கு. அதை நீங்க உங்களுக்குள்ள நீங்க வந்து ஹிந்தியை வச்சுக்கிட்டு வெளியே வந்து நீங்க மக்களுக்கு கத்துக் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
ஒருவேளை நடத்தினாலும் அரசு அங்கீகாரம் பெற்றுதான் நடத்துவாங்க. அந்த பாடத்திட்டத்தின் விதிகளின்படிதான் அங்க வந்து இது இருக்கும். கட்சி வேற, தொழில் வேற.
தான் ஸ்கூல்லயும் தன் மகனுக்கும் ஹிந்தி கத்துக் கொடுக்கணும், பிற மொழிகள் கத்துக் கொடுக்கணும், நிறைய நாலேஜ் வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏன் வெளியில வந்து ஹிந்தி வேணாம் அப்படின்னு அரசியலுக்காக பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு எழுப்புறாங்க.
இந்தி வேணான்னு எங்க தலைவர் வந்து எந்த காலத்திலையும் சொல்லல. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு மாணவனும் தனது விருப்பப்படி விருப்ப மொழியாக இந்தியை படித்துக் கொள்ளலாம். இப்ப இந்த இவ்வளவு பேசினாரு அண்ணன் அண்ணாமலை வந்து பொலிட்டிக்ஸ் சம்பந்தமா படிக்கிறதுக்காக லண்டன் போய் படிச்சுட்டு வர்றாரு. ஏன் அவர் இங்கேயே வந்து இந்தியில படிச்சிருக்கலாம்ல, இந்தியால இல்லாத படிப்பு ஏன் லண்டன் போறாரு? பிரச்சனை எங்க வந்துச்சுன்னா ஃபண்டு ஒதுக்காததான் பிரச்சனை. இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 2000 கோடி நாங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய 2000 கோடி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதை வந்து இவங்க அரசியலாக்குறாங்க. யாரு? திமுக. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சூத்திரதாரி யாருன்னு பார்த்தா திமுகவா தான் இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா,
தவெக அரசியல் கட்சியாக மாறி ஒரு வருட ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா டைரக்டா வந்து 2026ல கோட்டையில அமர்வதற்கு ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காரு. இது ஒரு கார்பரேட் அரசியல் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது காமான கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்க தலைவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சம்மட்டி இடியா இருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்க சொல்லுவாங்க, எங்க தலைவர் வந்து இன்று தமிழகத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிணி, அதாவது திமுக ஆட்சி என்பது மக்களை பிடித்த பிணி என்றே சொல்லலாம். ஏனெனில்
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு என்ன அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை தான் சார். மும்மொழி கொள்கையில மத்திய அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நீங்க இந்த மும்மொழி கொள்கையை, அதாவது புதிய கல்வி திட்ட கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நாங்க நிதி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை போயிருந்தது. அந்த சர்ச்சையை எதிர்த்து பல்வேறு கட்சிகள் வந்து கண்டனத்தை தெரிவிச்சாங்க. சில கட்சிகள் வந்து நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம், சில கட்சிகள் வந்து இருமொழி கொள்கையை ஏத்துக்கிறோம், சில கட்சிகள் வந்து தமிழை வந்து முதல் பாடமா வைப்போம், இரண்டாம் பாடம் கட்டாய ஆங்கிலமா வைப்போம், அதுக்கப்புறம் வந்து விருப்ப பாடமா எதை வேணாலும் வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப குறிப்பா வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்க வந்து இருமொழி கொள்கையை நாங்க பின்பற்றுறோம், அதை தான் நாங்க முதன்மையா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன குற்றச்சாட்டா வைக்கிறாங்க அப்படின்னா, இருமொழி கொள்கையை நீங்க வெளிப்படையா மக்களுக்கு அறிவிக்கிறீங்க, ஆனா உங்க வீட்டுல நீங்க இருமொழி கொள்கையை பின்பற்றீங்களா? அதாவது விஜய் வித்யாலயா அப்படின்ற ஒரு கல்வியை வந்து தவெக தலைவர் அவர்கள் வந்து பின்பற்றுறாரு, அதாவது நிறுவனரா இருக்கிறாரு. அதுல வந்து ஹிந்தி பாடமா இருக்கு. அதை நீங்க உங்களுக்குள்ள நீங்க வந்து ஹிந்தியை வச்சுக்கிட்டு வெளியே வந்து நீங்க மக்களுக்கு கத்துக் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
அதாவது இருமொழி கொள்கையை வந்து நம்ம இன்னைக்கு சூழ்நிலைக்கு இன்னைக்கு காலத்துல வந்து பேசக்கூடாது. இது வந்து 1965, அதாவது 60க்கு நம்ம போய் ஆகணும். அன்னைக்கு வந்து இந்திய குடியுரிமை பெற்ற பின்பு வந்து தேசிய மொழிக் கொள்கை வகுக்கப்படுது. அதுல வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்டித ஜவஹர்லால் நேரு கொண்டு வர்றாரு. அதை வந்து தமிழ்நாடு மட்டும் வந்து வன்மையா எதிர்க்குது. கீழப்பழுவூர் சின்னசாமி முதற்கொண்டு கிட்டத்தட்ட 6 உயிர்கள் உயிர் நீத்து மிகப்பெரிய பிரளயமே வெடித்து தமிழகமே கொதித்தெழுந்து இங்க வந்து இந்தி வந்து இங்க தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுக்குறோம், ஆட்சி மொழிகள்ல வந்து இந்தி கிடையாது, கல்வி மொழி ஆங்கிலமும் தமிழும் தான் தமிழ்நாட்டோட தமிழ் மாணவர்கள் படிக்கிற இருமொழி கொள்கைக்கு வந்து மத்திய அரசு உடன். இதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து நிறைய பேசுறாங்க, ஏதாவது மும்மொழிகள். அதுக்கு பின்னாடி மன்மோகன் சிங் தான் வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. அதுல வந்து ஹிந்தி வந்து கண்டிப்பா படிக்கணும்னு சொன்னாங்க. அதுல யார் இருந்தாங்கன்னா திமுக கூட்டணி கட்சி அங்க வகிச்சாங்க. இன்னைக்கு உள்ள இப்ப உள்ள ஆட்சியாளர் மோடி தலைமையிலான பிரதமர் மோடி வந்து என்னன்னா புதிய கல்விக் கொள்கையை வந்து வகுக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த கல்விக் கொள்கை இந்த பிரச்சனை எங்க வந்துச்சுன்னா ஃபண்டு ஒதுக்காததான் பிரச்சனை. இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு 2000 கோடி நாங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய 2000 கோடியை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதை வந்து இவங்க அரசியலாக்குறாங்க. யாரு? திமுக. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சூத்திரதாரி யாருன்னு பார்த்தா திமுகவா தான் இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, 1967ல ஆட்சியை பிடிச்ச பின்னாடி 72ல வந்து எம்ஜிஆர் வந்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனை உள்ள கொண்டு வர்றாரு. அப்ப உள்ள கொண்டு வரும்போது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டா, இங்கு மாணவர்கள் அனைவரும் ஒரே விதமான பாடத்திட்டங்களை படிக்க வேண்டும். மாணவர்களுக்குள்ளேயே, அதாவது ஆங்கில வழியில் படிக்கிறவர்கள், மெட்ரிகுலேஷனில் படிக்கிறவர்கள், சிபிஎஸ்இல படிக்கிறவர்கள், ஐசிஎஸ்சியில் படிக்கிறவர்கள் என, அரசு பள்ளியில் படிக்கிறவர்கள் என, அதாவது கடைக்கோடி கைவண்டி இழுக்கும் ரிக்ஷாக்காரன் மகனும் ஒரே கல்விதான், சீமானின், அதாவது செல்வந்த சீமானின் ஜமீன்தாரின் மகனும் ஒரே பாடத்திட்டம் தான், ஒரே படிப்பினை தான் படிக்க வேண்டும் என்று கொண்டு வரவில்லை. அன்று தவறவிட்ட தருணம் இன்று அது வந்து நீட்சியாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறது. அன்று ஒருவேளை அனைவருமே வந்து சமமான கல்வி, அதாவது ஆங்கிலம், தமிழ், இதை தவிர இங்க வேற எதுவுமே இருக்கக்கூடாது, சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன் எதுவுமே இருந்து எல்லா கல்வி பாடத்திட்டங்கள் இருந்தாலும் அதில் தமிழ் ஆங்கிலத்தை தவிர வேற யாருமே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் இன்று என்ன ஆகிறது என்றால், அதிலே உள்ள தரவுகளிலே ஒரு 60 லட்சம் பேர் வந்து ஏறத்தாழ 56 லட்சம் பேர் வந்து ஹிந்தி படிக்கிறாங்க. 52 லட்சம் ஏழ்மையில் உள்ள கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள் ஹிந்தி படிக்கவில்லை. இது வந்து நல்லது இல்லைன்னு தான் நானுமே நினைக்கிறேன். என்னோட இது தனிப்பட்ட பார்வை. இதை போக நீங்க வந்து எங்க தலைவர் வந்து ஒரு விஜய் வித்யாஸ்ங்கிற ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறதான் சொல்றீங்க. விஜய் வித்யாஸ்ங்கிற ஸ்கூல் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்க நடத்துறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நடத்தினாலும் அரசு அங்கீகாரம் பெற்றுதான் நடத்துவாங்க. அந்த பாடத்திட்டத்தின் விதிகளின்படிதான் அங்க வந்து இது இருக்கும். கட்சி வேற, தொழில் வேற. நான் ஸ்கூல தொழில்னு சொல்லல, அந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் இங்க நடத்த முடியும். நான் என்ன சொல்றேன்னா, 1972க்கு மேல எம்ஜிஆர் தவற விட்ட தருணங்கள் தான் இந்த மாதிரி குழப்படிகளுக்கெல்லாம் காரணம்ங்கிறது எனது பார்வை.
அவங்க என்ன குற்றச்சாட்டா வைக்கிறாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து தான் ஸ்கூல்லயும் தன் மகனுக்கும் ஹிந்தி கத்துக் கொடுக்கணும், பிற மொழிகள் கத்துக் கொடுக்கணும், நிறைய நாலேஜ் வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏன் வெளியில வந்து ஹிந்தி வேணாம் அப்படின்னு அரசியலுக்காக பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு எழுப்புறாங்க.
இல்ல, அவர் வந்து இந்தி வேணான்னு எங்க தலைவர் வந்து எந்த காலத்திலையும் சொல்லல. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு மாணவனும் தனது விருப்பப்படி விருப்ப மொழியாக இந்தியை படித்துக் கொள்ளலாம். எங்களது கொள்கை பிரகடன மாநாட்டிலே எங்களது தலைவர் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டின் இந்த மாநிலத்துக்கு இருமொழி கொள்கை தான் இப்போதைக்கு உள்ளது, இருமொழி கொள்கை தான் அவசியம் என்று சொன்னார். ஒருவேளை ஒரு காலத்தில் ஏதாவது மாற்றம் ஒன்றே மாறாது. அன்னைக்கு வந்து 10வது வரைக்கும் தான் பள்ளி கல்வி இருந்தது. அதுக்கு பின்னாடி பியூசில +1 +2 முடிச்சுதான் அப்புறம் டிகிரி காலேஜ் போனாங்க. அப்ப எம்ஜிஆர் வந்து +1 +2 வந்து இங்க ஸ்கூலோட சேர்த்தார். அதே மாதிரி வந்து வருங்காலங்கள்ல ஒவ்வொரு ஏன் மாணவர்களுக்குள் ஏன் ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும்? இன்று துபாய் இன்றைக்கு வந்து மதுரை, அதாவது வட இந்தியாவிலிருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் இங்க வருகிறார்கள். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து மாணவர்களுக்கு அவசியம் என எங்களது தலைவர் ஒருவேளை மாணவர்களிடத்திலேயே ஒரு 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 சர்வே, ஒரு கருத்து கேட்கலாம். அல்லது 2026 எங்களது தலைவர் ஆட்சிக்கு அமைஞ்ச பின்னாடி மாணவர்களின் பெற்றோர்களின் அனைத்து தரவுகளும் பள்ளி கல்வித்துறையிலே இருக்கிறது. அவர்களுடைய பெற்றோர்களிடமே உங்களுக்கு வந்து இந்தி, அதாவது அறியக்கூடிய மொழிகளில் ஒன்று இந்தி, not only Hindi, நீ பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், எது வேணாலும் படிக்கலாம். ஆனால் அதை கட்டாயமாக கொள்கை, இருமொழி கொள்கைக்காக, அதாவது தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த எண்ணற்ற தியாகிகளின் உயிர் தியாகத்தை நாங்க என்றும் போற்றுவோம் அப்படிங்கிறது எங்களோட உறுதிமொழியில ஒன்னா வருது. அந்த காரணத்தினாலையும் இங்க தமிழ்நாட்டுல வந்து இப்ப நீங்க படிங்க, இவ்வளவு பேசினாரு அண்ணன் அண்ணாமலை வந்து எங்க போறாரு, தன்னோட அரசியல் பொலிட்டிக்ஸ் சம்பந்தமா படிக்கிறதுக்காக லண்டன் போய் படிச்சுட்டு வர்றாரு. ஏன் அவர் இங்கே வந்து இந்தியால படிச்சிருக்கலாம்ல, இந்தியால இல்லாத படிப்பு ஏன் லண்டன் போறாரு? அப்ப அவரையும் படிக்க வைக்கிறது என்னது, ஆங்கிலம் தான். புரியுதுங்களா? அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு இருமொழி கொள்கை வாயிலா தான் மருத்துவராயிருக்காரு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஒருவேளை எங்கள் தலைவர் வந்து 2026 ஆட்சியை பிடித்தார் என்றால் இந்த மக்கள், அதாவது மாணவர்களுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்துல, மாணவர்கள் ஏற்றத்தாழ்வு ஏன்னா வசதி படைத்த மாணவர்கள் தனது மொழி புலமைக்காக பிரெஞ்சு, ஜெர்மன் என ஒரு பணம் கட்டி படிப்பதை விட அவசியமான ஒரு தேர்டு லாங்குவேஜ் ஏதாவது ஒண்ணு தேவையா? அதாவது மலையாளமோ அல்லது இந்தியா முழுமைக்கும் ஒரு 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 தொடர்புக்குண்டான ஒரு மொழியாக இந்தி இருப்பதனால் இந்தியை கூட படிக்கலாமா என்ற மாணவர்களின் பெற்றோரிடத்திலே கருத்து கேட்டு அந்த பெற்றோர்கள் பெருவாரியானவர்கள் வந்து ஆதரிக்கும் பட்சத்தில் திரும்ப கூட கொண்டு வரலாம். அது தவறில்லைன்னு தான் நான் சொல்றேன்.
இப்போ வந்து தவெக அரசியல் கட்சியாக மாறி ஒரு வருட ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருட ஆண்டுகள்ல வந்து இன்னும் வந்து தவெக தலைவர் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கல, இன்னும் நேரடியா மக்கள் களத்துல போய் நிக்கல. ஆனா டைரக்டா வந்து 2026ல கோட்டையில அமர்வதற்கு ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காரு. இது ஒரு கார்பரேட் அரசியல் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது காமால கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்க தலைவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சம்மட்டி இடியா இருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்க சொல்லுவாங்க, எங்க தலைவர் வந்து கட்சி அறிவிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க, அறிவிச்சாரு. அதுக்கு பின்னாடி மாநாடு நடத்த முடியாது, மாநாடு நடத்துறதுக்கு என்கிட்ட வேணா பேச சொல்லுங்க, நான் இடம் வாங்கி தர்றேன், அதெல்லாம் நடத்தவே முடியாதுன்றாங்க. 27/10 வந்து எங்க தலைவர் வந்து விக்கிரவாண்டி வி சாலையிலே தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஏறத்தாழ 15 லட்சம் இளைஞர்கள், பெண்கள், மக்கள் சூழ ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடத்தினாரு. கொள்கைகளை வகுத்தாரு. அதுக்கு பின்னாடி தனி செயற்குழு போட்டாரு. அதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து வெறும் அறிக்கை மட்டும்தான் விடுவாரு, எந்த பிரச்சனையிலையும் பங்கு பெற மாட்டாரு, நேரடியா களத்துக்கு வரமாட்டாருன்னு சொன்னாங்க. சிங்கம் மாதிரி வந்து நின்றாரு பரந்தூருக்கு. அவர் வந்து நின்ற 10 நிமிஷமும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே பேசும் பொருள் ஆனது. அதுக்கப்புறம் வந்து இப்ப என்ன சொல்றாங்க, பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாரு, பத்திரிகையாளரை சந்திக்காமையே அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக வியூக வகுப்பாளர்களோட பண்ணிக்கிட்டு திரியிறாரு அப்படின்னு சொல்றாங்க. எங்க தலைவர் வான்மறை போட்டும் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாரோ, காலம் கருதுபவர் கலங்காதி ஞாலம் கருதுபவர். நீ இந்த உலகை ஆள வேண்டும் என்றால் உனக்கான காலம் வரும் வரை நீ காத்திருந்து அந்த காலத்தை செய்ய வேண்டும் என்பது வள்ளுவர் பெருந்தகை சொன்னது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எங்க கட்சியில இதே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்க வள்ளுவ பெருந்தகையை தான் போட்டுறோம். அந்த வள்ளுவனின் வாய் வழி நின்று எங்கள் தலைவர் பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டிய நேரத்தில், சந்திக்க வேண்டிய தருணத்தில், சந்திக்க வேண்டிய இடத்தில் கரெக்டாக சந்திப்பார். அதற்காக பயமோ அச்சமோ எங்களது தலைவருக்கு தான் திரைத்துறையில் இருந்த காலத்திலிருந்து இந்நாள் வரைக்கும் துளியும் கிடையாது என்று தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
தவெக வந்து தன் மேல கட்சி மேல நம்பிக்கை இல்லாம, மக்கள் மேல நம்பிக்கை இல்லாம அரசியல் வியூக அமைப்பாளர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து எப்படி வந்து தேர்தல்ல வெற்றி பெறலாம், எப்படி மக்களை கவரலாம், வீட்டுல இருந்து எப்படி ஒரு வாக்குகள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூட்டிட்டு வந்து வியூகம் அமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
வியூக வகுப்பாளர் என இதுவரைக்கும் எங்களது தமிழக வெற்றி கழக தலைமை அங்கீகரிக்கப்பட்ட லெட்டர் பேட் சார்பா எந்த விதமான முறையான அறிவிப்போ எதுவும் வரவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பச்சை தமிழனாக இங்கே வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வகுத்து கொடுத்த அருமை அண்ணன் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து வியூகம் வகுத்து கொடுக்கிறார். அதே போல் இன்னொரு பச்சை தமிழனாக வலம் வந்துகிட்டு இருக்கும் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியில் இணைந்தே எங்களோடு வியூகம் வகுத்து கொடுத்து எங்களது கட்சி வளர்க்கறதுக்கு இது பண்றாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மரியாதை நிமித்தம் அவர்களை வந்து கூட சந்தித்து போயிருந்திருக்கலாம். எங்களது கட்சி சார்பாக 300 கோடி 350 கோடி கடந்த திமுக ஆட்சியிலே, கடந்த தேர்தலிலே திமுக கூட்டணி ஒப்பந்தம் போட்டது போல 350 கோடி சம்பளத்திற்கு எங்களது கட்சி சார்பாக எங்கள் தலைவர் வந்து எந்த அக்ரிமெண்ட்டும் போடவில்லை. மரியாதை நிமித்தமாக அண்ணன் ஆதரவு அர்ஜுனா அவர்களின் நண்பர் என்ற காரணத்தினால் வந்து சந்தித்து விட்டு சென்றிருக்கலாம். எங்களது தலைமைக்கோ எங்களது கட்சிக்கோ வந்து வியூகம் வகுக்க தேவையில்லை. எங்களது தலைவன் ஒற்றை முகமும் ஒற்றை வார்த்தையும் இந்த தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த, ஒரு வல்லமை வாய்ந்த, ஒரு கரிஸ்மாட்டிக்கான லீடர் எங்கள் தலைவர். ரெண்டாவது, இன்று தமிழகத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிணி, அதாவது திமுக ஆட்சி என்பது மக்களை பிடித்த பிணி என்றே சொல்லலாம். ஏனெனில் சாம்சங் தொழிலாளர் முதல் பரந்தூர் விமான நிலையம் வரை, அரிட்டாப்பட்டி முதல் நாங்குநேரி சாதி முதல் வேங்கைவயல் முதல் இது இன்னும் சமூக ஆர்வலர் சகுபசாதி கொலை முதல் அண்ணா பல்கலை முதல் வானூர்தி சாகசத்தில் 5 உயிர்களை பலி கொடுத்தது முதல் கள்ளச்சாராயத்தினாலே பாதிக்கப்பட்ட மக்கள் முதல் திரும்ப கள்ளச்சாராயத்தையே டாஸ்மாக்கில் விற்பது வரை இங்கு நடப்பது வந்து திமுக ஆட்சி நடத்தவில்லை, அலங்கோல காட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார்கள். அடுத்தும் நாம் தான் வருவோம் என்ற மமதியில் இருக்கிறார்கள். விலை மின்னை மட்டும் விலைவாசி உயர்வை பொருட்படுத்த முடியாமல் மக்கள் கொதிப்பான மனநிலையிலும் கொந்தளிப்பான மனநிலையிலும் இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பிரசாந்த் கிஷோர் அவர்களே 15 முதல் 20% என்று சொன்ன வாக்கு வங்கி திமுகவின் மேல் உள்ள வெறுப்பால் எங்களது வாக்கு வங்கியானது 25-30 என கிராப் கூடிக்கொண்டே போயிருக்கிறது. அதிமுக என்பது ஒரு பளபளப்பான மண்டபம் தான், ஆனால் அது பாழடைந்து போய்விட்டதால் அங்கும் மக்கள் குடியேறி வசிக்க விரும்பவில்லை என்பதால் 2026 எங்களது தலைவர் உறுதியாக செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே முதல்வராக அமர்ந்து நேர்மையான செழுமையான ஆட்சி நடத்துவார் என்பது நான் உறுதியாக சொல்லிக்
கண்டிப்பா. இப்போ நீங்க வியூகம்லாம் அமைக்கல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து வீட்டுக்கு ஒரு வாக்குகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக வாங்கலாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து அறிவுறுத்தினதை வந்து நம்ம செய்தி மூலமா நம்ம பார்த்தோம். அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கு என்ன பதில்?
பூர்வமான செய்திகள் தான் பார்த்தோம்னா அதிகாரப்பூர்வமா செய்தி நிருபர்கள்ட்ட பேட்டி கொடுத்தாரா அல்லது அவர் லெட்டர் ஹெட்ல பிரஸ் ரிலீஸ் ஆச்சாங்கிறதான் நம்ம பதில் சொல்ல முடியும். ஊகமா செய்தியெல்லாம் சும்மா கூட வந்து அள்ளி விடுவாங்க. இன்னைக்கு வந்து திமுக பாரதிய ஜனதா இவங்கெல்லாம் வந்து 2 பேரும் மறைமுகமா அண்டர்குள்ள டீலிங் போட்டுட்டு நம்மளை தவிர வேற யாரும் வந்துடக்கூடாது என்றதுல ரொம்ப தெளிவா இருந்துக்கிட்டு ஏதாவது வந்து, அதாவது திமுக என்ன நினைக்குதுன்னா எப்படியாவது தவெகவின் வளர்ச்சியை தடுக்கணுங்கிறதுல அவங்க சில திரைமறைவு வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பூப்பந்தை நீரில் பொத்திதான் வச்சாலும் அது பந்து வெளியே வந்துருங்கிற மாதிரி, சூரியனை யாரும் கையை கொண்டு மறைக்க முடியாத மாதிரி எங்க தலைவரோட ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் ஒவ்வொருட ஒவ்வொரு நடவடிக்கையையும் யாரும் மறைக்க முடியாது. அவர் அதை பத்திலாம் நம்ம கவலைப்பட வேணாம். ஊகமான செய்திகளுக்கு நாம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம்.
தவெகவுடைய அதிமுக இணைதா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரோடைய வியூகத்துல அடிப்படையில ஒரு செய்தி வந்திருக்கு. அது உண்மைத்தன்மை என்ன?
அதாவது தேர்தல் கால கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் தான் நடக்கும். இருப்பினும் நான் முதலிலிருந்தே வருகிறேன். அதாவது 27/10/2024 அன்று விக்கிரவாண்டி வி சாலையிலே எங்களது கொள்கை பிரகடன மாநாடை தமிழக வெற்றி கழக தலைவர், தமிழகத்தின் தலையெழுத்தை போகும் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்களது தளபதி அவர்கள் சிங்கிள் மெஜாரிட்டியில 234 தொகுதியிலே நாங்க தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவோம். எங்களுடன் கூட்டணிக்கு எங்களை நம்பி வருபவர்களை அரவணைப்போம், ஆதரிப்போம், அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு தான் பிரகடனப்படுத்தினார். அதிமுகவை நம்பியோ மற்ற இதர கட்சிகளை நம்பியோ தமிழக வெற்றி கழகம் என ஒரு இயக்கம் தலைவர் எங்களது தளபதி அவர்களால் துவக்கப்படவில்லை. இருப்பினும் நீங்கள் கூட்டணி குறித்து சொன்னதால் நான் சொல்கிறேன், கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் அந்த நேரத்தில் கட்சிகள் ஒத்து போற கட்சிகளுடன் ஒரு தொகுதி உடன்படிக்கை தானே தவிர வந்து வேற ஒன்றும் இல்லை. இங்க உதாரணத்திற்கு நீங்கள் வைகோ அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே திருச்சி மாநாடிலே அவருக்கு மிகப்பெரிய பதாகைகள் எல்லாம், விளம்பர பதாகைகள் எல்லாம் வைத்துவிட்டு அவர் அந்த மாநாட்டிலே பங்கு பெறுவார் என்று கலைஞர் காத்திருக்கிறார். ஆனால் மாநாட்டுக்கு வரும் வழியிலேயே போயஸ் கார்டன் போய்விட்டார் திரு வைகோ அவர்கள். அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் எத்தனையோ முறை வந்து அறிவாலயத்துக்கு போறது போல போய் போயஸ் கார்டனுக்கு போன வரலாறெல்லாம் உண்டு. அதனால் கூட்டணி குறித்து வந்து இப்போது நாம் வந்து ஊகங்களின் அடிப்படையில் அப்படி போகுமே இப்படி போகுமே என்று நாம் சொல்ல முடியுமே தவிர அறுதியிட்டு உறுதியாக நாம் வந்து இப்போது எதுவுமே கூற முடியாது. இருப்பினும் எங்கள் தலைவர் வந்து ஒரு மக்கள் சக்தி, மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர். அவர் தனது 200-250 கோடி சம்பளத்தை துறந்து விட்டு இந்த தமிழக மக்களுக்கு சேவை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே இந்த மக்களின் வரி வருவாய் மூலமாக, அரசின் செயல் திட்டங்கள் மூலமாக இந்த சிக்கி தவிக்கும் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்திலே தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி ஆரம்பித்துள்ளது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாவேக்கோட தலைமை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்க கூட்டணி, அதாவது தவெகவோட கூட்டணி யார் ஏற்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா வந்து தமிழக களத்துல வந்து தவெகவோட அனைத்து கட்சிகளும் வந்து மூத்த அரசியல் கட்சிகள், மூத்த அரசியல் தலைவர்கள், எந்த அரசியல் தலைவர் எந்த அரசியல் கட்சி வந்து தாவேக்காவுடைய கூட்டணியை ஏற்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்று தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கழக தலைவர், நிறுவன தலைவர் திரு முஸ்தபா அவர்கள் வந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்து சென்றுவிட்டு எங்களது கட்சியின் கொள்கை நிலைப்பாடை ஆதரிக்கிறார். எங்கள் கட்சியோடு தேர்தல் உடன்படிக்கை செய்வதற்கு சரியா இருக்கிறார்.
கட்சி ஆரம்பித்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் சந்தித்த முதல் தேர்தலிலே 13 கட்சிகளுடன் கூட்டணி வைத்துதான் திமுகவை மண்ணக்க வைத்தார். அந்த வரலாறு இன்று திரும்புகிறது. எங்களை நாடி நீங்க 2026 ஜனவரி பிப்ரவரி வாக்கிலே நிறைய கட்சியினர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய காட்சியல் அடிப்படையில் நம்ம பேசக்கூடாது. ஏனெனில் அரசியலில் வந்து ஒரு நாள் என்பதே அதிகபட்சமான ஒரு அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்த இது. உதாரணத்துக்கு நீங்க 1996 எலெக்ஷனை எடுத்துக்கொள்ளலாம். 96லே திமுக வந்து இரண்டாக செங்குத்தாக பிளவுபெறுகிறது திரு வைகோ தலைமையில் அவர்களின் ஒரு தலைமையில். ஆனால் அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைப்பதற்கு தயாராகிவிட்டது PV Narasimha Rao தலைமையிலான பிரதமர் நரசிம்மராவ் தலைமையிலான கூட்டணி. ஆனால் ஐயா சோ போன்ற மூத்த அரசியல் விமர்சகர்கள், மூத்த முன்னோடிகள் தலையீட்டின் பேரிலே மதிப்புக்குரிய ஐயா GK Moopanar அவர்களின் தலைமையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் எனும் ஒரு கட்சி பிரிந்து வைகோ அவர்கள் வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்காத காரணத்தினாலே கலைஞருடன் அப்போதைய நிலைப்பாட்டில் தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டுமே தவிர இன்று எதுவும் நாம் எதுவும் சொல்ல முடியாது என்றுதான் நான் சொல்றேன்.
கொள்கை பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கை மாநாடு அறிவிச்சிருந்தாரு. அந்த கொள்கை மாநாட்டுல இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து கொள்கை குழப்பம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வந்து குறிப்பா சொல்ல போனா என்னன்னா, பகவத்கீதை அவரோட குழப்பம் என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து சனாதனத்தை எதிர்ப்போம், பிஜேபி தான் எங்களுடைய மெயின் எதிரி அப்படின்னு சொல்றீங்க.
எந்த குழப்பம்
ஆனா வந்து அதே மேடைகள்ல வந்து ஒரு கையில வந்து பகவத்கீதையை கையில வாங்குறாரு, அதே எதிர்த்து மாறா எந்த அரசியலமைப்பு சட்டத்தை, எந்த பகவத்கீதைய, எந்த மனு தர்மத்தை அம்பேத்கர் எரிச்சாரோ அதை எதிர்த்து எப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து வகுத்தாரோ அதையும் நீங்க வந்து எதிர்மாறா ஒரு கையில வாங்குறீங்க. அப்போ இது ரெண்டுமே வந்து எதிரும் புதிருமானது, எப்படி ரெண்டுமே ஒரே மேடையில நிற்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது சார்.
அதை வந்து நாம் அவ்வாறு கருத்தில் கொள்ளக்கூடாது. எங்களது 27/10/2024 எங்களது தலைவர் தமிழக வெற்றி கழக கொள்கை திருவிழா மாநாட்டிலே தெளிவாக சொல்லிவிட்டார். எங்களது கொள்கை தலைவர்கள் தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், சமூக சேவகர் அஞ்சலை அம்மா. இதில் தந்தை பெரியாரத்திலே நாங்கள் வந்து சமூக நீதி, பகுத்தறிவு, இது போன்ற பெண் உரிமை, மூட நம்பிக்கை இந்த மாதிரி இதுகளை தான் நாங்கள் வந்து நீக்கிவிட்டு, தந்தை பெரியாரை எப்படி நாங்கள் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை நீக்கிவிட்டு ஏனைய கருத்துக்களை நாங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டோமோ அதே போல பகவத்கீதையில் உள்ள வர்ணாசிரமத்தையும் மனு தர்மத்தையும் நாங்கள் நீக்கிவிட்டு பகவத்கீதையை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறோம். பகவத்கீதையை நாங்கள் வந்து அதை மேடையிலேயே, அதாவது எங்களை வந்து அண்ணாவே என்ன சொன்னார்னா, நாங்க தேங்காயும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாரையும் தான் உடைக்க மாட்டோம்னு தான் சொன்னார். புரியுதுங்களா? மத நம்பிக்கை என்பது அவரவர் நம்பிக்கை, இறை நம்பிக்கை என்பது அவரவர் நம்பிக்கை.
கண்டிப்பாங்க சார்.
ஆமா, அவர் வந்து
இல்லைங்க சார், இந்த இடத்துல இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல இல்ல இந்த இடத்துல சார் இல்ல இல்ல
பெரியார்த்தை எப்படி வர்ணாசிரம பெரியார்ட்ட எப்படி நாங்க கடவுள் நிராகரிச்சோமோ அதே மாதிரி நாங்க பகவத்கீதையில இருந்து வர்ணாசிரமத்தையும் மனுதர்மத்தையும் நாங்க எங்களுக்கு அது தேவையில்லை.
இந்த இடத்துல கண்டிப்பாங்க சார். இல்ல இல்ல
அதனால அதாவது எங்க தலைவரோட அடிப்படை அஜெண்டா என்னன்னா, வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு வேலை. இது இல்லாத அரசு இருந்தா என்ன என்ன?
சார்,
இப்ப இன்னைக்கு தந்தை பெரியாரை பத்தி சொல்லுங்க.
இல்ல சார், இப்போ நம்ம பெரிய பெரிய புரட்சியாளர்களை நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து வெறும் ரசிகர்கள் மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்னு சொல்றோம். எல்லாருக்குமே நல்ல எண்ணங்கள் இருக்கு. வயிறுக்கு சோறு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, அதெல்லாம் கொடுக்கறது சரிதான். ஆனா அதை தாண்டி வந்து எம்ஜிஆர் அதான் செஞ்சாரு, எம்ஜிஆர் அதான் செஞ்சாரு. ஆனா அதை தாண்டி நமக்கு நலத்திட்டங்கள், மக்கள் வாழ்றதுக்கான நலத்திட்டங்கள், ஒரு லாங் பீரியடான ஒரு நலத்திட்டம் என்ன இருக்கு, என்ன ஐடியாலஜி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னொன்னு நான் சொல்லிடுறேன். நீங்க சொன்னீங்க வந்து நாங்க பெரியார்கிட்ட இருந்து வந்து கடவுள் மறுப்பை மட்டும் நாங்க எடுத்துடுறோம் அப்படின்னு. ஆனா பெரியார்ன்றவரே அந்த அடிநாதம் எதுன்னா கடவுள் மறுப்பு தான். அடுத்தது நீங்க பார்ப்பனியே சொல்றீங்க, நீங்க பகவத்கீதை சொல்றீங்க. பகவத்கீதை அடிநாதம் என்ன அப்படின்னா இது இந்த சனாதன கொள்கை தான். இது ரெண்டையுமே நீங்க தூக்கி போட்டுட்டீங்கன்னா அதுக்கு உயிரே இல்லை இல்லைங்களா சார்? ரெண்டுத்துக்குமே உயிர் இல்லைல்ல.
அதாவது எப்படின்னா, நீங்க பெரியார்ட்ட வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை இன்னைக்கு திமுக ஃபாலோ பண்ணுதா? பெரியார் தான் திமுகவே உருவாக்குனதுன்னு சொல்றாங்க.
நீங்க இல்ல சார், நீங்க இல்ல நீங்க வந்து நீங்க திமுக எதிர்த்து தான்.
இல்ல, நான் திமுக ஃபாலோ பண்றாங்களா? அவங்க வந்து கோயிலுக்கு போறாங்க, ஒரு இதுலயும் போறாங்க, ஒரு வேற மாற்று சமூக. நான் என்ன சொல்றேன்னா, எங்க தலைவர் சொன்னதை நான் சொல்றேன், புரியுதுங்களா? நான் வந்து விமர்சிக்கிற தத்துவம் வந்து, தத்துவம்ங்கிறது வந்து மக்களை வாழ வைக்கிறதா தத்துவம். மக்களுக்காகத்தான் தத்துவம் உருவாக்கப்படுது. அவர் வந்துட்டு சும்மா தத்துவத்தை பேசிக்கிட்டு நேரத்தை வீணாக்க கூடாது. ஆட்சி நிர்வாகம் செம்மையா இருக்கணும். ஊழல் பண்ணக்கூடாது, உபத்திரவம் பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, கற்பழிக்க கூடாது, சூறையாடக்கூடாது. இது எல்லாமே இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை அகற்றணும்னா நாங்க வந்து ஆட்சி செம்மையா நடத்தக்கூடிய ஒரு ஆள் வரணும். அதுக்கு என்ன தேவைன்னா சில கொள்கை தலைவர்கள் தேவை. அந்த கொள்கை தலைவர்கள்ட்ட நாங்க வந்து இன்னைக்கு உள்ள மக்கள்கள் ஏத்துக்கிறது மாதிரி நல்ல விஷயங்களை நாங்க எடுத்துக்கிறோம். இப்ப இந்துக்களோட புனித நூல் எனது பகவத்கீதை, இஸ்லாமியர்களோட புனித நூல் குரான், கிறிஸ்தவர்களோட புனித நூல் வந்து பைபிள். இது மூணையுமே நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப அந்த பகவத்கீதையில இருக்கிற சனாதன தர்மத்தையும் வர்ணாசிரமத்தையும் நாங்க வந்து நிராகரிக்கிறோம். அதே மாதிரி தந்தை பெரியார் வந்து கடவுள் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னார்னா, மனிதனே செஞ்ச கடவுளை கும்பிட நீ உள்ள வரலைன்னா அவர் ஏன் கடவுள் இல்லை, அவர் கடவுளே இல்லை அப்படிங்கிறதுலதான் அவர் கடவுள் மேல வெறுப்பானார். அதே பெரியாரே வைக்கத்துல போய் ஆதி தமிழ் குடிகளை ஆலய நுழைவுக்கு வந்து போராடினார், புரியுதுங்களா? அப்ப கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட அவர் வந்து தந்தை பெரியார் வந்து பிரகடனப்படுத்தல. அவரே ஆலய நுழைவை வந்து வரவேற்றிருக்காரு, முன்னாடி நின்று அதை செம்மையா செஞ்சு முடிச்சிருக்காரு. சோ அதனால நம்ம வந்து நம்ம பார்க்கிற பார்வையில தான் இருக்கு. இன்னைக்கு மக்களோட தேவைகள் என்ன, இன்னைக்கு மக்களோட அவசியங்கள் என்ன, கொள்கை தலைவர்கள், கொள்கை தத்துவம் இதுங்கிறத விட இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு முன்னோடையா உள்ள ஏடுகளாத்தான் நம்ம எடுக்கணுமே தவிர அதை பேசி இன்னைக்கு காலத்தை விரயமாக்க கூடாது. இன்றைய சூழ்நிலை என்ன? தமிழக அரசின் கடன் சுமை என்ன? தமிழக அரசின் வருவாய் நிலை என்ன? மக்கள் வந்து எவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள்? இன்னைக்கு வந்து பாசிச சக்திகளும் பாயாச சக்திகளும் எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள்? அவர்களிடந்து இந்த தமிழக மக்களுக்கு எவ்வாறு விடிவு பெற்று தர வேண்டும்? அதைத்தான் எங்கள் தலைவர் சிந்திக்கிறாரே தவிர, அதைத்தான் சிந்தித்து அதற்கு தகுந்தாற் போல் அறிக்கைகளும் வியூகங்களும் வகுக்கிறாரே தவிர வேற ஒன்றும் இல்லை என்பது எனது தனிப்பட்ட பார்வை.
பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு நீண்ட நெடிய பதில் கொடுத்ததுக்கு Globe 360 நேயர்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.